வணக்கம் நேயர்களே. போராட்ட களமாக மாறிய பிரித்தானியா, புகைகள் மற்றும் நெருப்புகள், தீகள் என்று எல்லா இடங்களிலும் வாகனங்கள் கொளுத்தப்படுகின்றன. போலீசார் மீதும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. 50க்கும் மேற்பட்ட போலீசார் காயமடைந்திருக்கின்றார்கள். இவ்வளவு மக்கள் வெறி கொண்ட போராட்டத்தை ஏன் நடாத்துகிறார்கள் என்பதுதான் இப்பொழுது எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. நேற்றைய தினம் ஒரு செய்தியை பார்த்திருந்தோம். சவுத் போர்ட் பகுதியில் 17 வயது இளைஞன் முகத்தை மூடி கட்டிக்கொண்டு ஓடி வந்து சிறுவர் முகாம் ஒன்றுக்குள் நுழைந்து கத்திக்குத்து சம்பவத்தை மேற்கொண்டதாக. அந்த கத்திக்குத்து சம்பவத்தில் கிட்டத்தட்ட 10 முதல் 13 குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்கள். வைத்தியசாலையில் அவசர சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார்கள். 6, 7, 9 வயதைச் சேர்ந்த 3 சிறுமிகள் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தார்கள். இந்த பாரதூரமான சம்பவத்தினால் பிரித்தானிய நகரமே சோகத்தில் மூழ்கியது. மக்கள் கிளர்ந்தெழுந்தார்கள். யார் அவன், அவனை பிடிக்க வேண்டும், போலீஸ் என்ன கண்ணை மூடிக்கொண்டிருக்கா, அதான் இதான் சொல்லி சவுத் போர்ட் நகரம் முழுக்க அங்குள்ள மசூதிகள் எல்லாம் தரைமட்டமாகின்ற அளவுக்கு போராட்டம் வெடித்திருக்கிறது. கண்ணாடி போத்தல்கள் அது இதெல்லாம் கொண்டு போலீசார் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவனை பிடிக்க வேண்டும் என்று. ஆனால் அவனை பிடித்து விட்டாச்சு. அவன் தொடர்பான விடயங்களை போலீசார் அரசியல் காரணம் கருதி வெளியிடவில்லை. அவன் லண்டன் நகரில் பிறந்தவன் தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவன் தொடர்பான முழுமையான விடயங்களை லண்டன் போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. காரணம் அரசியல் பாதுகாப்பு விடயம் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த விடயங்கள் தொடர்பாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் பேசிக் கொள்கின்ற விடயம், சிறுவர்களுக்கான கோடைகால விடுமுறையை கழிக்கத்தான் அவர்கள் அந்த முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 25-30க்கும் மேற்பட்ட குழந்தைகள் அங்கு விளையாடி கொண்டிருந்தார்கள். விளையாடுகின்ற பொழுதுதான் ஒருவர் ஓடி வந்து இந்த சம்பவத்தை மேற்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. இதை நாங்கள் நேற்றும் சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர் அவர் யாருடைய பின்னணியில் அதை செய்தார், யார் காரணமாக இருக்கிறார் என்பதை போலீசார் இதுவரையில் வெளியிடவில்லை. ஆனால் கண்டிப்பாக இது வெளிவர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை. அதனால் தான் வீதிகளில் இறங்கி போராட்டங்களை மேற்கொண்டு என்ன செய்கிறார்கள், வாகனங்களை கொளுத்துகிறார்கள், வீதிகளில் போராட்டங்களை மேற்கொண்டு போலீசாருக்கும் தாக்குதல்களை மேற்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் சொன்னது போல 50க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த போராட்டத்தால் காயமடைந்திருக்கின்றார்கள். எனவே நாட்டில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு வேண்டும், தங்கள் குழந்தைகளுக்கு நாட்டில் நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த போராட்டம் முடிவுக்கு வர வேண்டுமானால் சரியான மாதிரியான விடயத்தை, அந்த 17 வயது இளைஞன் யார், அவன் தொடர்பான சரியான விடயங்களும், அவன் யார் பின்னணியில் இருந்து செயற்பட்டான், இதற்கு மூளையாக செயற்பட்டவர்கள் யார் என்கின்ற விடயங்கள் மக்களுக்கு போய் சேரும் வரையிலும் மக்கள் போராட்டம் ஓய்வதாக தெரியவில்லை. இது பிரித்தானியாவின் இப்பொழுது இருக்கக்கூடிய இரத்த களபூமியாக மாறி இருக்கக்கூடிய பிரித்தானியாவின் நிலையாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். செய்திகளுக்காக வணக்கம்.